Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப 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 நியூவான, அதே சமயத்துல வெரி வெரி எஃபெக்டிவான ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடிஸ் தான் இன்னைக்கு நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். அதாவது பாத்தீங்கன்னா, நம்ம சிஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து பிரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து ப்ராப்பரா egg quality, egg growth, ovulation எல்லாம் ப்ராப்பரா இருந்தா மட்டும்தான் உங்களால வந்து கருத்தரிக்கவே முடியும். அப்போ ஒரு எஃபெக்டிவான ஹோம் ரெமெடிஸ் எதை ஃபாலோ பண்ணும்போது உங்களால கண்டிப்பா கன்ஃபார்மா நேச்சுரலா கன்சீவ் ஆக முடியும். அதுலயும் ட்வின்ஸே வந்து form ஆகிறதுக்கு நைன்டி பர்சன்ட் சான்சஸ் அதிகமா இருக்கிற ஒரு ஹோம் ரெமெடிஸ் என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். இப்போ ரீசெண்டா கூட நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா எனக்கு வந்து ட்வின் பேபிஸ் வேணும், அதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி நார்மலா கன்சீவ் ஆகிறதுக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் இந்த ரெமெடி வந்து ட்வின்ஸ் form ஆகுதோ இல்லையோ, நல்ல கரு வந்து உடனே கன்சீவ் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவு சம்மந்தப்பட்ட ஒரு சிம்பிளான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம ஆரோக்கிய உணவுல நிறைய homemade organic healthy products வந்து நம்ம ஃப்ரெஷ் பேட்சா செஞ்சு சேல் பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்டிலிட்டில இருந்து டயபெட்டிஸ் வரைக்கும், சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தேவையான ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைலுக்கு தேவையான எல்லா ஆர்கானிக்கும் ப்ராடக்ட்ஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸும் அவைலபிளா இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த ஹெல்தி ஃபுட்டை ஈஸியா இன்ஸ்டன்டா குக் பண்ற மாதிரி நாங்க எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து உங்களுக்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ஹெல்தியான ப்ராடக்ட்ஸை வந்து வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவுல ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம ப்ராடக்ட்ஸ் மெனு இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாத்தீங்கன்னா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இப்போ நீங்க வந்து பிரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல கருமுட்டையோட குவாலிட்டி நல்லா இருக்கணும், கருமுட்டை வந்து நல்ல வளர்ச்சி அடையணும். அதே மாதிரி ட்வின் பேபிஸ், அதாவது ரெட்டை கரு வந்து form ஆகி, ஏன்னா சில பேருக்கு வந்து கருமுட்டை வந்து ரெண்டு கருமுட்டை அந்த நல்ல ஒரு ரிசல்ட்னால ரெண்டு கருமுட்டை form ஆகி ட்வின் பேபிஸ் form ஆகிறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படிப்பட்ட சூப்பரான ஹோம் ரெமெடி தான். அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ண போறது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கிராம்பு. ஆல்ரெடி நம்ம வந்து க்ளோ வாட்டர் நீங்க வந்து இதே மாதிரி நான் சொல்லியிருப்பேன், ட்வின்ஸ் form ஆகிறதுக்கு கூட இது ஹெல்ப் பண்ணும்னு. நிறைய பேர் நம்ம சேனல்ல இது வரைக்கும் ஒரு பத்து பேர் கன்சீவ் ஆயிருக்காங்க அப்படின்னா அதுல எட்டு பேர் வந்து இந்த க்ளோ வாட்டர் எடுத்து தான் வந்து கன்சீவ் ஆகியிருக்காங்க. பட் இன்னைக்கு நம்ம சொல்ல போறது வெறும் க்ளோ மட்டும் இல்லை, அந்த கிராம்பு. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க பிக்சர்ல பாத்துட்டு இருக்கிறது வந்து நீக்ரோ பெப்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நீல நீளமா இந்த மாதிரி இருக்கும். இந்த நீக்ரோ பெப்பரும் வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னன்சிக்கு ரொம்ப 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 எஃபெக்ட் ஆனது. உங்களோட கருமுட்டை வளர்ச்சிக்கு, கரு வந்து நல்ல ஸ்ட்ராங்கா கன்செப்ஷன் நடக்கிறதுக்கு, கரு குவாலிட்டியா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த நீக்ரோ பெப்பர் வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் ஆனது. ஸோ இது வந்து ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கு.
என்இஜிஆர்ஓ நல்லா நோட் பண்ணிக்கோங்க, N E G R O negro pepper, P E P P E R. இந்த நீக்ரோ பெப்பர் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கு. இது வந்து நீங்க வாங்கி வச்சுக்கிட்டு இதுல இருந்து ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு, சின்னதா இருந்தா மூணு, நீளமா பெருசா இருந்தது அப்படின்னா ரெண்டு எடுத்துக்கிட்டா போதும். இது ரெண்டையும் நல்லா உடைச்சு அந்த தண்ணியில ஒரு கிளாஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதுல வந்து எப்பவுமே நம்ம க்ளோ வாட்டருக்கு ஊற வைக்கிற மாதிரி ஒரு ஆறுல இருந்து ஏழு கிராம்பு, ரெண்டு இந்த நீக்ரோ பெப்பர், இது எல்லாத்தையுமே வந்து ஓவர் நைட் அந்த தண்ணிக்குள்ள போட்டுறணும். அதுக்கப்புறமா வெண்டைக்காய், நம்ம வந்து ஓக்ரா வாட்டரும் தனியா சொல்லியிருக்கோம். பட் இப்போ வந்து இதுல எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து ஒன்னா எடுக்க போறோம். ஓக்ரா வாட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து ஒரு அஞ்சு வெண்டைக்காய் சின்னதா இருந்தா இல்ல பெருசா இருந்தா நல்லா ஒரு ரெண்டுல இருந்து மூணு வெண்டைக்காய் வந்து எடுத்துட்டு அதையும் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் வாட்டர்ல ரெண்டு ரெண்டா நடுவுல வகுந்து, அதாவது நடுவுல கீறி கீறல் விட்டு, அதாவது கட் பண்ணிட்டு நீங்க வந்து அந்த வாட்டர்ல போட்டு ஓவர் நைட் சோக் பண்ணிடணும். இது எல்லாமே ஒரே கிளாஸ் ஆஃப் வாட்டர்ல வந்து நீங்க சோக் பண்ணணும். அதுக்கப்புறமா ஃபைனலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு சின்னமன், அதாவது சுருள் பட்டை, அதையும் வந்து அதே வாட்டர்ல நீங்க வந்து ஊற வச்சிடணும். இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஓவர் நைட் நல்லா சோக் பண்ணி வச்சிடணும். சோக் பண்ணிட்டு மறுநாள் காலையில எடுத்து அதை நீங்க வந்து எம்டி ஸ்டொமக்ல குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நடந்து அந்த மந்தே உங்களுக்கு கன்சீவ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நைன்டி பர்சன்ட் இருக்கு. இது அந்த அளவுக்கு ரொம்ப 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 பெனிஃபிட்டான ஒரு ஹோம் ரெமெடி. ஒரு க்ளோ வாட்டர், ஒரு ஓக்ரா வாட்டர் எவ்வளோ பலன் கொடுத்துச்சோ அதை விட பல மடங்கு இது வந்து பலன் கொடுக்க போற ஒரு ஹோம் ரெமெடி. இந்த ஹோம் ரெமெடியை நிறைய பேர் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைச்சிருக்கு. அண்ட் திரும்பவும் நான் சொல்றேன், ஒரு நல்ல ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் வந்து ஃபுல்லா எடுத்துக்கோங்க, முங்குற அளவுக்கு நிறைய எடுத்துக்கோங்க. அதுல வந்து ஒரு அஞ்சு ஆறு கிராம்பு, ஒரு இன்ச்சு சுருள் பட்டை, அப்புறமா ஒரு மூணு வெண்டைக்காவை நல்லா கீறி உள்ள போட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த நீக்ரோ பெப்பர் கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த நீக்ரோ பெப்பரையும் வந்து ரெண்டுல இருந்து மூணு, சின்னதா இருந்தா மூணு, பெருசா இருந்தா ரெண்டு, அதையும் வச்சு நைட் நல்லா ஊற வச்சுட்டு அந்த எசன்ஸ் ஃபுல்லா அதுல இறங்கி இந்த பிக்சர்ல நீங்க பாத்துட்டு இருக்கிற மாதிரி அந்த வாட்டர் வந்து கலர் இந்த மாதிரி நல்லா சேஞ்ச் ஆயிடும். அதுக்கப்புறம் அது எல்லாத்தையுமே எடுத்து ஃபில்டர் பண்ணிட்டு நீங்க அப்படியே நீங்க அந்த தண்ணியை வந்து குடிக்கணும். இது எப்ப இருந்து குடிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பீரியட்ஸ் ஆன ஃபர்ஸ்ட் டேல இருந்து ஓவுலேஷன் வரைக்கும் ரெகுலரா வந்து இதை நீங்க வந்து எடுக்கணும். அதாவது இப்ப உங்களுக்கு ரெகுலர் பீரியடா இருக்கு அப்படின்னா பீரியட்ஸ் ஆன ஃபர்ஸ்ட் டேல இருந்து ஒரு பதினாறு நாள் வரைக்கும் எடுக்கணும். இர்ரெகுலர் பீரியட்ஸா இருக்கிறவங்க பீரியட்ஸ் ஆன ஃபர்ஸ்ட் டேல இருந்து ஒரு இருபது நாள் வரைக்கும் ரெகு ரெகுலரா இதை நீங்க வந்து எடுத்துக்கிட்டே வரணும். நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா ஆஃப்டர் ஓவுலேஷன் இதை எடுக்கலாமா அப்படின்னு. தாராளமா எடுக்கலாம், தப்பில்லை. பட் இருந்தாலும் நம்மளோட பர்பஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்து நம்ம ஓவுலேஷன் வரைக்கும் நம்ம எடுக்க சொல்றோம். ஸோ கண்டிப்பா இந்த ரெமடியை வந்து எடுத்து பாருங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ஓக்ரா வாட்டர் இல்லைன்னா வந்து ஒரு க்ளோ வாட்டருக்கு பல மடங்கு பலன் தரக்கூடிய, அதை விட பல மடங்கு பலன் தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஹோம் ரெமெடி. ஸோ கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா அதை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களை மாதிரி பிரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அண்ட் நம்ம ஆரோக்கிய உணவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஆரோக்கிய உணவுல ஃபர்டிலிட்டி பூஸ்டிங்க்கு தேவையான நிறைய ஹோம்மேட் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் அவைலபிளா இருக்கு. அதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. Okay friends, bye, thank you.